சில்வரோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாளில் விண்ணை முற்ற அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஏறக்குறைய ஒரு கிலோவுக்கு 28,000 உயர்ந்திருக்கு 10 நாளில். தங்கமும் ஒரு சவரனுக்கு லாஸ்ட் 10 டேஸில் 4,500 ரூபா கிட்ட உயர்ந்திருக்குது. இது பத்தாதுன்னு ட்ரம்ப் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு திரும்பவும் 100% டாரிஃப் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. இதனால் அமெரிக்க பங்குச்சந்தைகள்லாம் லாஸ்ட் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா ஒரு கடும் வீழ்ச்சியை சந்திச்சிருந்தது. இதுக்கப்புறம் இந்திய பங்குச்சந்தை அடுத்த வாரம் எப்படி இருக்கும், இந்த எல்லா நியூஸுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and IRDAயோட certified insurance adviser. முதல்ல நம்ம இப்போ சில்வரை பார்த்தலாம். 1979லேருந்து இப்போ 2025 வரைக்குமே சில்வரோட ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு 49.83. அதை நம்ம எங்கே பேசியிருந்தோம்னா கடந்த 5 மாதத்துக்கு முன்னாடி இந்த 37.58 அந்த இடத்துல $37 இருக்கும்போது பேசியிருந்தோம். இந்த இடத்த பிரேக் பண்ணால் மறுபடியும் அந்த $49 ரீச் பண்ணிடும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். எக்ஸாக்டாக இப்போது நமக்கு அந்த $49 மேலேயே க்ளோஸ் வச்சுருக்கு இந்த வார கேண்டில் பார்த்தீங்கன்னா. இந்த இடம் ஒரு குரூசியலாக இருக்கும் சில்வருக்கு. இந்த இடத்த அகெயின் silver பிரேக் பண்ணிடுச்சுன்னா அடுத்த செட் ஆஃப் ராலிக்கு ரெடி ஆகிடும். அடுத்த ஒரு புல்லிஷ் மோடுக்கு இன்னும் அதிகமாக மூவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பாக அமைஞ்சிரும். ஆனால் இந்த இடத்துல நம்ம silver அது மூவ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். இது ஏன் இன்னும் அக்ரெசிவாக மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த 1979லேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக இதனோட ஓவரால் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி இருக்கும். இதை நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோலையும் பேசியிருக்கோம். இருந்தாலும் புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்களுக்காக இந்த வீடியோலையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது இந்த சார்ட்டு 3 மந்த் சார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 1979ஓட ஹை $49. அங்கேருந்து அகைன் இப்போ 2011 அதே ஹையை டச் பண்ணிச்சு இல்லையா, அதை நான் கனெக்ட் பண்ணுறேன். இது ஒரு கப் பேட்டர்னில் உங்களுக்கு தெரியுதா? அகைன் இப்போ 2011லேருந்து 2025 வரைக்கும் ஒரு ஹை திரும்ப ஒரு லோ கொடுத்துட்டு ஹை கொடுத்துச்சு. இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறேன். இது ஒரு ஹேண்டில் ஃபார்மேஷனில் இருக்கும். ஸோ இப்போ ஒரு கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் கிடச்சிருச்சா? இப்போ இந்த ஹை 49.83 கம்ஃபர்டபுளாக silver இந்த $50 ரவுண்ட் ஃபிகராக வச்சுக்கோங்க. $50 silver break பண்ணி அகைன் மேலே க்ளோசிங் வச்சிருச்சுன்னா இந்த கப்போட ஹைட் என்னவோ அந்த ஹைட்டுக்கு அகைன் டார்கெட் கொடுக்குங்கிறதான் டெக்னிக்கலாக நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். கப் அண்ட் ஹேண்டிலோட ஃபார்மேஷன் என்னென்னா இந்த கப்போட ஹைட்டுக்கு திரும்பவும் டார்கெட் கொடுக்கும். அப்படி பார்த்தோம்னா இந்த கப்போட ஹைட் எங்கே இருக்குது, எவ்வளோ டாலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா $96 இருக்குது. இது 96ங்கிறத நீங்கள் 100னே வச்சுக்கலாம். ஏறக்குறைய silver இங்கேருந்து இன்னும் ஒரு மடங்கு அப்படியே 100% உயர்வதற்கான அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. அது பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே. இப்போ நம்ம டெக்னிக்கலாக பார்த்துட்டோம். ஃபண்டமெண்டலாகவும் நிறைய EV vehicle and battery manufacturing, chip manufacturing இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் யூசேஜும் சம் பர்சன்டேஜில் அதிகமாக ரெக்குயர்மெண்ட் சில்வருக்கு இருக்கிறதா நமக்கு நிறைய நியூஸஸ் வந்துட்டுருக்கு. இதை பார்க்கும்போதும் சில்வருக்கு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல அதிகமான உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அடுத்தடுத்த வாரங்களில் இதோட மூவ் எப்படி இருக்குங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி கட்டாயமாக உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணணும், உங்களோட ஓன் அனலைஸையும் யூஸ் பண்ணணும். ஏன்னா இதுக்கப்புறம் silver எதனா இப்படி ஒரு கரெக்ஷனை கொடுத்துட்டு கூட அகைன் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு ஃபால் வந்ததுன்னா silver கொஞ்சம் அக்ரெசிவாகவே ஃபால் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதுக்குமே நம்ம தயாராக இருக்கணும். அடுத்ததாக நம்ம gold பார்த்துடலாம். gold பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயரில் 100%, அதாவது டபுளாகவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம இங்கே பேசியிருந்தோம் எக்ஸாக்டாக $2100 gold வந்து பிரேக் பண்ணும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். அப்புறம் யூடியூப்பில் பேசியிருந்தோம் இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு, இதுக்கப்புறம் gold ஒரு நல்ல ரேலி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே போல் gold வந்துட்டு ஒவ்வொரு ரேலிக்கு அப்புறமும் ஒரு சைட்வேஸ் கரெக்ஷன் கொடுத்துட்டு அகைன் அகைன் திரும்பவும் மேல் நோக்கி தான் போயிட்டுருக்கு. நமக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நிறைய சான்சஸும் கொடுத்துட்டே இருந்துச்சு. பட் இப்போ அதனோட ஹிஸ்டாரிக் உச்சத்தில் இருக்குது. கோல்டுமே ஒரு லாங் வியூவில் இப்போ மந்த்லி சார்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இப்போது மந்த்லி சார்ட்டில் நான் வச்சுருக்கேன். 2011லேருந்து 2025 வரைக்கும் gold வந்துட்டு இந்த $2100 இந்த ஜோனை வந்துட்டு ஒவ்வொரு முறையும் பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கும். ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். நம்ம சில்வரில் பார்த்தா அதே கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் இதுக்கு முன்னாடியே கோல்டில் வந்துருச்சு, பிரேக் அவுட்டும் ஆகிடுச்சு. ஸோ அதையும் இந்த எக்ஸாம்பிளில் பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 2011லேருந்து 2020 வரைக்கும் அந்த ஹையை கனெக்ட் பண்ண அங்கேருந்து ஒரு லோ கொடுத்துட்டு ஒரு கப் மாதிரி இருக்கா. ஸோ அதே டைமில் 2020லேருந்து 25 வரைக்கும் ஒரு சின்ன லோ கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் மாதிரி இருக்கும். இது ஒரு கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் மாதிரி தெரியுதா? இப்போ நம்ம கப்போட டார்கெட் என்னவோ அதை இங்கே கொடுக்கணும். ஸோ அந்த டார்கெட் கொடுத்துருச்சான்னு செக் பண்ணலாம். இதை நம்ம ஆல்ரெடி கோல்டுலேயுமே பேசியிருப்போம். அந்த டார்கெட்டுக்கு மேலேயே இப்போ gold வந்துட்டு ரேலி ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எக்ஸாக்டாக அந்த டார்கெட்டெல்லாம் தாண்டி gold எங்கேயோ போயிட்டுருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் தான் இப்போ சில்வரில் வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் கோல்டை காட்டிலையுமே சில்வரில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். gold பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு ஹைக்கு அப்புறமும் ஒரு ஸ்ட்ராங்கான சைட்வேஸ் கொடுத்துருக்கோம். அந்த சைட்வேஸ் கொடுத்துட்டு தான் அப்புறம் ரேலி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா அதனோட ஹையில் இருக்கா, இங்கே ஆர் சைட்வேஸ் ஆர் எதனா ஒரு சின்ன கரெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சைட்வேஸ் ஆர் கரெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் ரேலி ஆகும். ஸோ இந்த இடத்துல கோல்டை புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன சைட்வேஸோ ஆர் கரெக்ஷனோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கோல்டில் பார்த்தது தான் சில்வரில் இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப லாங் வே, ஏறக்குறைய 45 இயர்ஸாக ஒரு கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் வருதுன்னா அதனோட ரேலி ரொம்பவே பயங்கரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கு silver வந்துட்டு $50 கிராஸ் பண்ணி கம்ஃபர்டபுளாக க்ளோஸ் வைக்கணும். இல்லை அங்கேருந்து ஒரு ரீடெஸ்ட் கொடுத்துட்டு அகைன் பிரேக் பண்ணதுக்கப்புறம் அந்த ரேலி வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நான் ஷேர் பண்ண எல்லா விஷயமும் உங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஓன் அனலைஸையும் செக் பண்ணுங்கள். அடுத்ததாக அடுத்த வாரம் நிஃப்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம், இந்த 24,400 நிஃப்டி பிரேக் பண்ணாத வரைக்கும் நம்ம பயப்படவே தேவையில்ல. மார்க்கெட் வந்துட்டு ஒரு சைட்வேஸ் அப் ட்ரெண்டாக தான் இருக்குது. இங்கே எக்ஸாக்டாக பார்த்துருப்பீங்க. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதத்துலேருந்து அரைச்சமாவை தான் அரைச்சிக்கிட்டு இருக்குது. 24,400 வந்தால் மேலே ஜம்ப் ஆகிடுது. இப்போவும் அதே தான் நடந்திருக்கு. 24,400 வரத்துக்கு முன்னாடி மார்க்கெட் வந்துட்டு மேலே ஜம்ப் ஆகிடுச்சு.
ஸோ மார்க்கெட் வந்துட்டு ஒரு லாங் சைட்வேஸில் இருக்குது. மே மாதத்துலேருந்து அரைச்ச மாவாக தான் அரைச்சிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த சைட்வேஸ் எப்போ பிரேக் பண்ணுதோ, அதாவது இந்த 25,600 பிரேக் பண்ணிடுச்சுன்னா அடுத்த ஆல் டைம் ஹை தான் 26,200 அந்த ரேஞ்சுக்கு போயிடும். 25,600 பிரேக் பண்ணிச்சுன்னா ஆல் டைம் ஹை போயிடும். ஸோ அடுத்தடுத்த ஹை போகிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். பட் அதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்துட்டு இந்த சைட்வேஸை பிரேக் பண்ணணும். அந்த சைட்வேஸை பிரேக் பண்ணுறதுக்காக தான் ஏதாவது ஒரு நியூஸுக்காக மார்க்கெட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த நியூஸ் எல்லாம் வந்துச்சுன்னா மார்க்கெட் மூவ் ஆகும். பட் அந்த நியூஸ் என்னன்னு நமக்கு இப்போ தெரியாது, நியூஸ் வந்த பிறகு தான் தெரியும். ஆனால் மார்க்கெட் இது ஒரு நியூஸ்க்காக வெயிட் பண்ணி தான் இவ்வளோ பெரிய சைட்வேஸில் இருக்குது. இந்த சைட்வேஸ் முடிஞ்சிருச்சுன்னா கட்டாயமாக இதுக்கு ஒரு ரேலி கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்ததாக ரெண்டு செக்டார் புல்லிஸுக்கு திரும்பி இருக்குது. அந்த செக்டார் என்னங்கிறத இப்போ பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸோட செக்டார் தான் புல்லிஸுக்கு திரும்பி இருக்குது. ஆல்ரெடி பேசியிருக்கோம். இந்த 10,000 பாயிண்ட்டை எப்போ கிராஸ் பண்ணுதோ அப்போ இண்டெக்ஸ் வந்து புல்லிஸ்க்கு திரும்பிடணும். அதே போல் இப்போ 10,000 பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கு. ஒரு சின்ன ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் எதனா ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்தாலுமே மெட்டல் இண்டெக்ஸ் வந்துட்டு அப்பர் சைடு போகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. அதை ஸ்டாக்ஸ்லையுமே நீங்கள் பார்க்க முடியும். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா PSU bank index. PSU bank index நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்த மாதிரியே அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை 7500ங்கிற ரெசிஸ்டன்ஸ் ஜோனை பிரேக் ஆகிடுச்சு. அடுத்து ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ்னால் 8050 தான் இருக்குது. அது வரைக்குமே பிஎஸ்சி இண்டெக்ஸ் வந்து புல்லிஷாக தான் இருக்கும். ஸோ அதையுமே பிரேக் பண்ணி புது உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நல்ல புல்லிஷில் இருக்குன்னா இந்த மெட்டல் அண்ட் பிஎஸ்சி பேங்க்ஸ் தான் இப்போதைக்கு பிரேக் அவுட்டில் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் AMFI register mutual fund distributor, அதாவது association of mutual fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மீட்சுவல் ஃபண்ட் distributor மற்றும் IRDAயோட சர்டிஃபைடு Insurance adviser. உங்கள் லைஃப்பில் ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணுமா? அப்போது கட்டாயமாக நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற Watsapp நம்பருக்கு சேட் பண்ணுங்கள் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Google form fill பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.